Viswa Talk YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நாம் வந்துட்டு மட்கட்பேறு என்ற அதிகாரத்தில் வந்து 70வது திருக்குறளை பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறள் என்னவென்றால், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் நண்பர்களே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு மகன் தந்தைக்கு ஆற்றக்கூடிய உதவி என்னவென்றால், இந்த பிள்ளையை பெற்றெடுப்பதற்காக எந்த மாதிரியான தவத்தை இந்த இவருடைய பெற்றோர்கள் செய்திருப்பார்களோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பிள்ளையை பெற்றிருக்காங்களே அப்படின்னு அடுத்தவங்க பாராட்டணும். அதற்கு தான் வள்ளுவர் கூறுகின்றார், எண்ணோற்றான் கொல் எனும் சொல் அப்படின்னு சொல்றார். எண்ணோற்றான் கொல், அதாவது நோற்று என்றால் நோன்பு, நோன்பு என்றால் தவம். எண்ணோற்றான் என்றால் என்ன மாதிரியான தவம், கொல் அதாவது எந்த மாதிரியான தவத்தை இருந்து பெற்றார்களோ இந்த பிள்ளைய அப்படின்னு தன்னுடைய தாய் தந்தையருடைய காதலை வந்துட்டு அடுத்தவர்களை சொல்ல வந்து கேட்கிறாங்க பார்த்தியா, அதுதான் ஒரு மகன் தந்தைக்கு ஆற்றக்கூடிய உதவி. இதை தவிர வேற எதுவுமே இல்லைங்க. தாய் தந்தை பெற்றோர்களுக்கு வந்து மகிழ்ச்சி. இதையே தான் 67வது திருக்குறள் வந்துட்டு வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே, தந்தைக்கு வந்துட்டு மகன் வந்து உதவி செய்கிறான் எப்படின்னா அவருடைய பேரை காப்பாற்றுறதுக்கு அடுத்தவங்க வந்து பெருமையாக சொல்கிறத வந்துட்டு கேட்கும்போது அவங்க மகிழ்ச்சி அடைகிறார்கள். இது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி அப்படின்றத சொல்லிடுறார். ரைட்டு. இப்போ 67வது குறள்ல தன்னை ஈன்றெடுத்த மகனுக்கு தந்தை என்ன நன்றி செய்கின்றார் அப்படின்றது தான் குறள்ல எப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, குறள் என்ன 70வது குறள் என்ன சொல்றாருன்னா, தந்தை மகனுக்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் அப்படின்னு சொல்றார். அதாவது தனக்கு மகனாக பிறக்கின்ற ஒரு மகனுக்கு தந்தை என்ன நன்றி செய்கின்றார் என்றால், அவையத்து முந்தி இருப்ப செயல். அவை சான்றோர்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த அவையில வந்துட்டு அவர்களை விட இவன்தான் சிறந்தவன், முதலாதவன் தன் மகன் அப்படின்னு அந்த அவயத்தில் எல்லாரை விட நம்பர் ஒன்னாக முந்தி இருக்க செயலா இருப்பாருங்க. அதுதான் ஒரு தந்தையை வந்து மகனுக்கு ஆற்றக்கூடிய நன்றி அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். சரி, இப்போ வந்து ஒரு மகனை வந்துட்டு தந்தை மட்டுமே இதில் பங்கு உண்டா? இல்லை, தாய்க்கும் பங்கு உண்டு. அதனால்தான் வள்ளுவர் சொல்கின்றார், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அதாவது எப்படி ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம், அதாவது பெரிது உவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு 69வது திருக்குறள் வந்துட்டு வள்ளுவர் சொல்கின்றார் நண்பர்களே.
அதாவது ஒரு மகனை ஈன்றெடுக்கும் பொழுது அந்த தாய் எந்த மகிழ்ச்சியை அடைகின்றாளோ அந்த மகிழ்ச்சியை விட அவன் மகனை அடுத்தவர்கள் அறிவாளி சான்றோன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்பொழுது ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அதாவது தன் மகனை சான்றோர்கள் சொல்லிட்டு அடுத்தவங்க கேட்கும்பொழுது அந்த தாய் அந்த மகனை பெற்றதை விடவும் அதிக இன்பத்தை அடைகின்றார் நண்பர்களே. சரி, சான்றோன் அப்படின்றவன் யார்? யாரை வந்துட்டு நம்ம சான்றோன் சொல்லுவோம்? இதற்கு தான் கண்ணதாசன் அது ஒரு அழகான வரிகளில் கூறியுள்ளார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைகளே மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொன்னார். சரி, அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னா எப்படி? ஒரு குழந்தை ஒரு பருவம் முதல், அதாவது குழந்தையாக இருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் அந்த குழந்தையை வந்துட்டு முழுக்க வந்து தாயின் அரவணைப்பிலே இருக்கிறார். தந்தை என்ன பண்றாரு? பொருள் ஈட்டுகிறார். இங்கிருந்து போவார் குடும்பத்தை பார்க்கறதுக்காக. அவர் பொருள் ஈட்டுவது மட்டும்தான் தந்தையினுடைய வேலை. ஆனால் அந்த குழந்தைய, அதாவது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னுவாங்க. இந்த குழந்தையினுடைய ஒரு செயல்களை பார்த்து அந்த குழந்தைய ஒரு தாய் எப்படி வளர்க்கணுமோ அந்த மாதிரி நல்லதை கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்க்கும் பொழுது அந்த குழந்தை இளமையிலிருந்தே அவன் நன்றாக வளர்ந்தான் என்றால் அவன் நல்ல குழந்தை தான். அதான் சொல்லிட்டார், மண்ணில் பிறக்கையில் எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான், அது நல்லவராவதும் தீயவராவதும் தாய் தந்தை வளர்ப்பு நிலை அப்படின்னா. அப்ப சான்றோன் அப்படின்னு நம்ம யாரை சொல்றோம்னா, எந்த குழந்தை நன்றாக வளர்க்கப்பட்டு யாருக்கும் எந்தவித தீமைகளையும் இந்த உலகத்தில் செய்யாத ஒரு குழந்தையாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் அந்த குழந்தை உண்மையாகவே சான்றோன். ஐயோ, இந்த பிள்ளைய பெக்கிறதுக்கு வந்து எப்படி பெத்தாங்கன்னே தெரியல, ச்சே அவங்க அப்பா அம்மா இதை எப்படி பெத்தாங்களோ அப்படின்னு நிறைய பேர் நம்ம திட்டுறதை கேட்குறோமா இல்லையா? அப்படின்னா என்ன, அந்த குழந்தை சரியாக வளர்க்கப்படவில்லை, ஒழுக்கமற்றது, சமுதாயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. அதனால தான் அந்த குழந்தையை அனைவரும் திட்டுவார்கள், பின்னால் திட்டுவார்கள். அதாவது பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு அவன் என்ன சொல்ல வாங்கி கொடுக்குறான், அவங்க வந்து ஒழுங்காக பெக்கலையே, அதாவது வளர்ப்பு சரியில்லையே அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து பேசுவார்கள் நண்பர்களே. அதற்கு தான் எப்பொழுதுமே தன்னை விட வலிமையற்றவர்களிடம் துன்பத்தை தரக்கூடாது. தன்னை விட வலிமையற்றவர்களுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் தரக்கூடாது. அவர்கள் வந்து பணதளவில் வீக்கா, பணத்து அதாவது பண விஷயத்தில் வீக்காக இருந்தாலோ அல்லது பலம் விஷயத்தில் வீக்காக இருந்தாலோ அவர்களை வந்து நம்ம எப்பயுமே துன்புறுத்தக்கூடாது. அனைத்து ஏழைகளையும் வந்து இறைவனுடைய குழந்தைகள். நாம் ஏதாவது அவர்களை வந்து துன்புறுத்தி வற்புறுத்தணும்னா, அதாவது நம்மளை விட எளிமையானவர்களை வந்து நம்ம எப்பொழுதாவது வற்புறுத்தினோம் என்றால் அதற்கு இறைவன் தகுந்த தண்டனையை நமக்கு எப்பொழுதுமே தருவான்.
எனவே எந்த ஒரு குழந்தையும் இந்த உலகத்தில் உண்மையான சான்றோன், அதாவது என்று பேசப்படும் வகையில் மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்றால், அவன் நல்லொழுக்கத்துடனும் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய வகையில் இருந்தால் மட்டுமே அவன் சான்றோன் என்று மதிக்கப்படுவான் என்று கூறி நாளை மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.